இன்னைக்கு சத்சரிதம் 6வது அத்தியாயம். அண்ணா அவர்கள், நாகராஜன் அவர்கள், CIET college principal அவங்க வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சத்சரித புக்கு முழுசும் படிச்சிடுறாங்க. அவங்க இன்னும் நிறைய சேவை செஞ்சிட்ருக்காங்க. அதுபோக நம்ம பாபா கோயிலுக்கு நிறைய சேவை செய்கிறாங்க. மேலும் வந்து அண்ணா அவர்கள் வந்து இன்னும் 2-3 மாதத்தில் இங்கே ஜூன் மாதத்துலேருந்து வார வாரம் வியாழக்கிழமை வந்து நிறைய சேவை செய்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய அவங்க சேவை செய்யணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நான் சுவேந்த பாரதி அவங்களுக்கு நான் படிக்கும்போது சொல்லிடுறேன். இப்போ 6வது அத்தியாயம் சத்சரிதம் அண்ணா. அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆறாவது அத்தியாயம் பார்க்குறோம். எங்கே உண்மை அல்லது சத்குரு வழிகாட்டியாக இருக்கிறாரோ அங்கே நம்மை உலக வாழ்விலும் பெருங்கடலுக்கு அப்பால் பத்திரமாகவும் எளிதாகவும் நம்மை எடுத்துச் செல்வார். இந்த சத்குரு யாருன்னா நமது saibaba. இந்த உலகை அழிக்கும் நெருப்பால் அழிக்க முடியாத இந்த உடம்பு. சந்தேகம் வரும், அது எப்படிங்க சார் இந்த நெருப்பு உடம்பை அழிக்காதா? அழிச்சிரும். அந்த எண்ணங்களும் ஆசைகளும் என்றைக்கு அழியாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த எண்ணங்கள் ஆசைகள் அப்படியே வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த உலகை அழிக்கும் நெருப்பால் அழிக்க முடியாத இந்த உடம்பு saibaba கை பட்டாலே சரியாயிடும். இப்போ கூட நீங்கள் நினச்சிக்கங்க, உங்கள் முன்னாடி அவர் நின்றுருக்கிற மாதிரி, உங்கள் நெற்றியில் உதி விட்டுருக்கிற மாதிரி, அவருடைய கரங்களை உங்கள் தலையில் வைத்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சிக்கங்க. உங்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும். எவன் ஒருவன் சாயின் முன் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறானோ அவன் அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கையும் எளிதாக பெறுவான். கர்மம், ஞானம், யோகம், பக்தி இந்த நான்கு வழியில் நாம் கடவுளை சென்றடையலாம். அதில் பக்தி வழி தான் இப்போ நாம் எல்லாம் ஃபாலோ பண்ணுறது. அந்த பக்தி வழி முட்கள் நிறைந்தது. ஆனால் நீங்கள் சாய் நினச்சிட்டிங்கன்னா அந்த சிரமமெல்லாம் எல்லாம் போயிடும். இதை சொல்லி நான் இப்போ கதைக்குள்ளே போகலாம். இதில் இந்த ஆறாம் அத்தியாயத்தில் மூன்று விஷயங்கள். ஒன்று உருஸ் திருவிழா, அப்புறம் ராமநவமி திருவிழா, மன்னிக்கணும் அதுக்கு முன்னாடி சந்தனக்கூடு திருவிழா ஒன்று இருக்குது, அப்புறம் மசூதி பழுது பார்த்தல். இந்த கோபன்ஹாகனை சேர்ந்த நில அளவைத்துறையை சேர்ந்த குண்ட் அப்படிங்கிற ஒரு சர்வேயர். அந்த குண்ட் வந்து குழந்தை இல்லாமல் சிரமப்படும் போது சாய்பாபானால அவருக்கு ஒரு குழந்தை கிடைக்குது. அதிலிருந்து அவர் வந்து அவர் பக்தனாகி ஒரு உருஸ் கொண்டாடினா என்ன, அவர் வந்து முகமதியர், உருஸ் திருவிழா கொண்டாடலாம்னு நினச்சிட்டு தாதியா சாஹேப் பாடில், மாதுரா தேஷ்பாண்டே, தாதியா பாட்டில் அவங்கக்கிட்ட கேட்குறாரு. அவங்க எல்லாம் சரின்னு சொல்லிடுறாங்க. கலெக்டருக்கு விண்ணப்பிக்கும் போது இந்த கிராம குல்கர்னி எதிரடியாக தகவல் கொடுத்ததுனால பர்மிஷன் கிடைக்காம போகுது. பட் பாபா ஆசீர்வாதத்தினால திரும்பவும் முயற்சி பண்ணி வாங்கிடுறாங்க. அந்த சீரடி கிராமம் வந்து தண்ணீர் பஞ்சம் இருக்குது. இங்கே 2 கிணறு இருந்தது, ஒன்று தண்ணி இல்லை, இன்னொன்று உப்பு தண்ணி. சாய்பாபாவுடைய மலர்கள் அதில் வீசுறதுனால அந்த தண்ணி இனிமையாகிடுது. பத்தாவதுக்கு தோல் பையிலிருந்து தண்ணி கொண்டு வந்து அந்த விழாவை நடத்துகிறாங்க. அதுக்கடுத்து வந்து அமீர் சக்கர் தலாலுங்கிற ஒரு இன்னொரு முகமதிய பக்தர், அவர் வந்து இந்த உருஸ் திருவிழா மாதிரியே சந்தன திருவிழா நடத்தினா என்னன்னு யோசிக்கிறாரு. அதாவது அதில் வந்து சந்தன குழம்பு சந்தனப்பொடியை வந்து தாலிங்கிற தட்டில் இட்டு அந்த பேண்டு வாத்தியமெல்லாம் முழங்க நறுமணப் பொருட்கள் புகைந்து வர ஊர்வலமாக வந்து மசூதியினுடைய நிம்பாரில் தெளிப்பாங்க. நிம்பார்னா தூண், இந்த தூணில் தெளிப்பாங்க. அதை எடுத்து அவங்க மசூதியை சுவர்களெல்லாம் தெளிப்பாங்க. முதல்ல அவர் செஞ்சார், அதுக்கு பிறகு மனைவி செஞ்சு வந்தாங்க அந்த ஒர்க்கை. இந்த ரெண்டு இது வந்து ராமநவமி அன்னைக்கு பண்ணுறாரு சாய்பாபா. ஏன் பண்ணுறாருன்னா, அப்போ வந்து முஸ்லீம் இந்து பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அவங்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்காக இந்த இதில் பண்ணலாம்னு சொல்லி பண்ணாங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து சாய் சகுனோபசனாங்கிற ஒரு புத்தகத்தை எழுதின ஜாகேஸ்வர் பீஸ்மாங்கிறவர், கிருஷ்ணராவ் ஜாகேஸ்வர் பீஸ்மா, அவர் வந்து சீரடிக்கு வர்றாரு. ஏன் இவங்க வந்து உருஸ் கொண்டாடுறாங்க, நாம் ராமநவமி வந்து இந்துக்களுக்கு உரியதில்லை, நம்ம ராமநவமி திருவிழா கொண்டாடணும் என்ன சொல்லி அதுக்கு அனுமதி கேட்குறாங்க. அதற்கு வந்து பாபா அனுமதி கொடுத்துட்றாரு. அது வந்து யார் கூட சேர்ந்து பண்ணுறாருன்னா லட்சுமணராவ் என்ற காகா மகாஜனி அவர் கூட சேர்ந்து பண்ணுறாரு. அந்த இந்து ராமநவமிக்கு வந்து ஒரு ஹரிதாஸ் வேணும், கீர்த்தனை பாடக்கூடிய, கடவுளை பற்றி பாடக்கூடிய பாடகர் வேணும்னு சொல்லி பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, பீஷ்மா வந்து எனக்கே ராம யக்னாங்கிற பாட்டு தெரியும், நானே பாடுறேன். இவர் வந்து மகாஜனி வந்து அப்போ வந்து ஹார்மோனியம் வாசிக்கிட்டு, ராதாகிருஷ்ணமாய் வந்து அந்த பிரசாதம் சுண்படாங்கிற இஞ்சி பொடி கலந்த சர்க்கரையை இதையே கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி 3 திருவிழாக்கள் ஒரே நாள் நடக்கிறப்போ ராமநவமி திருவிழா, உருஸ், அப்புறம் சந்தனக்கூடு திருவிழா. முதல்ல 7000 சொச்சம் பேர் வந்தவங்க கடைசி 75,000 பேர் அந்த திருவிழாவுக்கு வர்றாங்க. அப்படி இருந்தால் அதில் எந்த விதமான ஒரு தொத்து வியாதியோ கலகமோ எதுவும் ஏற்படாமல் ரொம்ப அமைதியான முறையில் இந்த விழா நடந்துகிட்ருக்குது. இந்த ராமநவமிக்காக ராதாகிருஷ்ணமாயி நிறைய சிரமப்படுத்திக்கிறாங்க. நாம சப்தாகம்னு சொல்லுவாங்க. 7 நாட்களுக்கு இறைவனை தொடர்ச்சியாக நீங்கள் பாடியோ பேசியோ இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் நாம சப்தாகம். இந்த சத்சங்கத்தை நீங்கள் 7 நாள் படிச்சீங்கன்னா, இன்றைக்கி ஆரம்பித்து அடுத்த புதன்கிழமை வரைக்கும் படிச்சீங்கன்னா அதுக்கு பேர் நாம சப்தாகம் பேர். அதை வந்து அவங்க ராதாகிருஷ்ணமாயி செய்கிறாங்க. அதே மாதிரி அவங்க மசூதி வந்து பாபா ஒரு நாள் வந்து சாவடியில் தூங்குவார், ஒரு நாள் மசூதி தூங்குவார். ஒரு நாள் ஒரு நாள் சாவடி போன அன்றைக்கி மசூதியை வந்து அந்த துணியினால் எல்லாம் கருத்து போயிருக்கு அந்த சுவரில், அதையெல்லாம் கழுவி வெள்ளை அடித்து சுத்தமாக வச்சுருப்பாங்க. அப்புறம் அன்னதானம் செய்வாங்க. இப்படியெல்லாம் போயிட்டுருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த மசூதியை வந்து பழுது பார்க்கலான்னு சொல்லி ஒரு ஐடியா வருது. ஏன்னா அது அந்த முன்னாடியெல்லாம் கொஞ்சம் இடமெல்லாம் குறுகலாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மசூதியை பழுது பார்க்குற வேலையை எடுத்துக்கிறாங்க. காகா சாஹேப் தீட்சித் அப்படிங்கிறவர் அதுக்காக முன்னாடி வந்து முற்றத்தில் இடம் கம்மியாக இருக்குது, விசாலமாக இல்லைன்னு சொல்லிட்டு கம்பத்தில் கொண்டு வந்து நட்டு அதை வந்து பெருசு பண்ண பார்க்குறாரு. ஆனால் மறுநாள் பாபா வந்து அதை பார்த்து அதையெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிடுறாரு. பாபா சில சமயத்தில் ஏன் செய்கிறாரு எதுக்கு செய்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி செய்யும்போது அங்கே தாத்தியா பாட்டில் நிற்கிறாரு. அவருடைய கழுத்தை பற்றி அந்த முண்டாசு போட்டு அதை அப்படியே பிடிச்சி இழுத்து பக்கத்தில் இருக்கிற நெருப்பில் ஒரு ரூபா காசு விட்டெறிகிறார், நிவேதனம் மாதிரி. எல்லாருக்கும் பயமாயிடுது. சரி, தாத்தியா பாட்டிலுக்கு அடி விழ போகுதுன்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து அவருடைய பாகோஜி சிண்டேங்கிறவர் ஒரு முதல்ல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், 3வது அத்தியாயத்தில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தொழுநோயாளி தான் பாபுடைய கை வந்து அந்த குழந்தையை எடுக்கும்போது நெருப்பில் பற்றும். அது சொன்னீங்களா கலைவாணன் சாய்? சரி, அதை அந்த இது வந்து அவர் தான் நெய் போட்டு எல்லாம் சரி பண்ணிகிட்ருப்பார். அந்த பாகோஜி சிண்டே போய் தடுக்க போகும்போது அவர் தள்ளி விட்டுருவார். அடுத்த மாதவராவ் தேஷ்பாண்டே போவார், அவர் கல்லாலே அடித்து வச்சிருவார். எல்லாருக்கும் என்ன பண்ண தெரியாமல் இருக்கும்போது பாபா இங்கே சாந்தம் அடைந்து ஒரு ஆளை கூப்பிட்டு கடையில் போய் பூ வேலை செய்த ஒரு முண்டாசு வாங்கிட்டு வர சொல்லி அதை அவருக்கு அணிவித்து அழகுபடுத்துவார்.
பாபா ஏன் அப்படி செஞ்சார்? சில சமயத்தில் மௌனமாக அமைதியாக புன்னகையோடு இருப்பார். சில சமயத்தில் கோபம் வரும். ஆனால் அந்த கோபம் வந்து ராமர் எப்படி ராவணனை அழிப்பதற்காக அந்த கோபம் கண்டாரோ அந்த மாதிரி தான் இவருடைய கோபம். சில தீமைகள் அழிப்பதற்காக அந்த நேரத்தில் அந்த கோபம் கொள்வார். அதை நம்ம வந்து உண்மையான கோபமாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து வேஷமிடப்பட்ட ஆசீர்வாதங்களாக எடுத்துக்கணும். இதுதான் இந்த 6ஆம் அத்தியாயத்தினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.